வணக்கம், நான் அஸ்ட்ராலஜி ப்ரொஃபஸர் Dr.Vimalan. ஒருத்தர் தந்தை சொத்து எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்க வர்றப்ப, இந்த தந்தை சொத்து கிடைக்காமல் போகிறதுக்கு ஒரு ரூல் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் அதிபதிக்கு ரெண்டாம் இடத்துக்கு கேந்திர ஸ்தானங்களில், ரெண்டாம் வீட்டுக்கு கேந்திர ஸ்தானம்னா 5 வரும், 8 வரும், 11 வரும், 2 வரும். இந்த ஸ்தானங்களில் குரு இருந்து இரண்டாம் அதிபதி 6, 8, 12 கெட்டுப்போனால் அவருக்கு தன்னுடைய தந்தை சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியதை கிடைக்கலை அப்படிங்கிறாங்க. என்னங்க, தந்தை சொத்துக்கும் குருவுக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் 6, 8, 12க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, தந்தை சொத்தை பெருசாக சொல்லலை, அது இலவசமாக கிடைக்கிறது. இவருக்கு தனஸ்தானத்தினுடைய கேந்திரத்தில் குரு நின்று இவருக்கு இந்த தனாதிபதி போய் 6, 8, 12 கட்டுறான். அதனால இவருக்கு என்ன ஆகிருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்துக்களை, தந்தை சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியதை இல்லாமல் போகுது. வேறு அதில் ஒன்றும் பெரிய குற்றமெல்லாம் கிடையாது. இவர் தனம் தேடினாலும் சில இடங்களில் தனாதிபதி 6, 8, 12 இருக்கப்போ விவகாரமாகவோ அல்லது நஷ்ட கஷ்டங்களோ அல்லது தேவையற்ற விரயங்களோ ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கோள்கள் கொடுக்குது. அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்த இதில் தந்தை சொத்தையும் சேர்த்துக்கிறாங்க. பட் வேறு எந்த ஒரு கோளையும் உருவாக்கலை. குரு காரகன், தனாதிபதி, தனத்துக்கு கேந்திரத்தில் 5, 8, 11 குரு நிற்கன்னு முடிக்குது இந்த பாடல். நன்றிங்க.